ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் லக்கி கண்ணுக்குட்டி போட்டாங்க அப்படின்ற ஒரு குட் நியூஸோடு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம கண்ணுக்குட்டியோட ஜெண்டரை வந்து ரிவீல் பண்ணிடலாம். நான் வந்து லாஸ்ட் வீடியோலேயே கமெண்ட்ஸில் வந்து கெஸ் பண்ண சொல்லியிருந்தேன். நிறையா பேர் வந்து கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க. நம்ம லக்கி வந்து என்ன கண்ணுக்குட்டி போட்டிருந்தாங்கன்னா கேர்ள் கண்ணுக்குட்டி தான் போட்டிருந்தாங்க. கேர்ள்னு கமெண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து என்னோடய வாழ்த்துக்கள், கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க. நம்ம லக்கியோட கண்ணுக்குட்டி வந்து ரொம்ப குட்டியாக இருந்தாங்க. அதனாலே என்னென்னு தெரில, ரொம்ப நேரமாக எந்திரிச்சு வந்து பால் குடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என் தம்பி காலையிலே கண்ணுக்குட்டியை பால் குடிக்க வச்சுட்டு பால் கறக்குறேன்னு சொல்லி கொஞ்சம் பாலை கீழே ஊற்றிவிட்டான். சீம்பால் வேறு கொஞ்சமாக கீழே ஊற்றிட்டான். மாடு டக்குன்னு நகர்ந்துருச்சான். என் தம்பிக்கு வந்து புதுசாக ஏதாவது ஒரு வேலை செய்யணுன்னா வந்து கடகடன்னு செஞ்சுருவான். பழைய வேலையை திரும்ப திரும்ப செய்யணுன்னா கண்டிப்பாக செய்ய மாட்டான். நல்லா ஆறுற வரைக்கும் போத்திட்டு தூங்குற என் தம்பி 5:45க்கெலாம் எந்திரிச்சி பால் கறந்துட்டுருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணுக்குட்டி வந்து காஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் இருந்தாங்க, பார்த்துக்கோங்க. ஆனால் கண்ணுக்குட்டி வந்து ரொம்ப குதிக்கலாம் இல்லை, ரொம்ப கொஞ்சம் இதாக தான் இருக்குது. என் தம்பி வந்து ஏதாவது ஒரு மாடு கண்ணுக்குட்டி போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மொதல் நாள் வந்து பால் கறப்பான். அதுக்கப்புறம் அதெல்லாம் மாட்டான். ஒரே ஒரு மாடு தான் இது வரைக்கும் ரொம்ப நாள் பால் கறந்தான். அந்த மாடு வந்து நாங்கள் சேல் பண்ணிட்டோம். இப்போ இந்த லக்கியை வந்து பால் கறக்குறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நாள் கறந்துருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். நானே பால் கறந்துட்டுருக்கேன். பால் கறந்துட்டு வந்து வாளி வைக்கலான்னு பார்த்தா என் தம்பி கடகடன்னு பால் கறந்துட்டுருக்கான். அதனால தான் பாதியிலேருந்து வீடியோ எடுத்திருக்கேன். நான் வரத்துக்கு முன்னாடியே சார் கொஞ்சத்தை ஊற்றி வச்சிட்டாரு. புதுசாக மாடு கண்ணுக்குட்டி போட்டுச்சு இல்லையா, அதனால் அப்படி தான் இருக்கும். மாடு கொஞ்சம் நகர்ந்து போகும், அப்புறம் பழகிடும். பால்லாம் கறந்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இப்போ மாட்டை வந்து குளிப்பாட்ட போகிறோம். அது நடந்தது 6 மணிக்கு. இப்போ நடக்கிறதோ 10 மணிக்கு மேலே நடக்குது. தண்ணி நல்லா சுட வச்சு சுட சுட வச்சுருக்கோம். அதை எடுத்து ஊற்றி மாட்டை குளிப்பாட்டிடலாம். கண்ணுக்குட்டி வந்து இங்கே படுத்திருக்காங்க. ஜிலு ஜிலுன்னு இருக்குன்னு இங்கே வாய்க்காலில் வந்து படுத்திருக்காங்க. நம்ம லக்கி வந்து இங்கே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணுக்குட்டி போட்டு ஒரே கொஞ்சம் அழுக்காக இருக்காங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு பொட்டெல்லாம் வச்சு விட்டுறலாம். வச்சு விட்டு அழகுப்படுத்திடலாம் நம்ம லக்கியை. கண்ணுக்குட்டி போட்டோடனே பாருங்கள் வயிறு டொபக்குன்னு ஆயிடுச்சு. நம்ம லக்ஷ்மி பாருங்கள் எப்படி முறைச்சி பார்க்குறாங்கன்னு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாட்டை குளிப்பாட்டிடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் பச்சை தண்ணிலாம் ஊற்றி கலந்து மாட்டை குளிப்பாட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போயாச்சு.
கூட்டிகிட்டு போயிட்டு எங்கள் அம்மா வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே என் தம்பி மேய்ச்சலுக்கு மாட்டை ஓட்டிகிட்டு போயிட்டான். நானும் தவிடு போடலான்னு இந்த பக்கம் வந்தாச்சு. மாடு கன்றுக்குட்டி போடுது அப்படின்னா ஃபஸ்ட்டு நாள் வந்து தவிடு கொஞ்சம் வந்து கம்மியாக தான் போடணும். எடுத்த உடனே தவிடு வந்து அதிகமாக போடக்கூடாது. நாங்கள் சும்மா ஒரு 2 டப்பா கற்கா தவிடு தான் போட்டோம். எப்பயும் ஊற வச்சு ஊற்றுற மாதிரி புண்ணாக்கு தண்ணி வந்து ஊற்றிருந்தோம். போக போக வந்து நம்ம தவிடு புண்ணாக்கு எதாவது இன்க்ரீஸ் பண்ணணுன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நாளுங்கும் போது கொஞ்சம் கம்மி பண்ணி தான் போடணும். நல்லா புண்ணாக்கு தண்ணி, கடல புண்ணாக்கு தண்ணி நல்லா கிண்டி விட்டு ஊற்றியாச்சு. நம்ம வீட்டில் வந்து கழனி தண்ணி ஊற்றுற பழக்கம்லாம் இல்லை. நீங்கள் உங்கள் மாட்டுக்கெலாம் ஊற்றுவீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்ற மாட்டுக்கெலாம் தவிடு போட்டு அடுத்த வேலைக்கு புண்ணாக்கே ஊற வச்சாச்சு. இவங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக போடலான்னு சொல்லிட்டு போட்டாச்சு. ஆல்ரெடி கொஞ்சம் வெல்லம் போட்டாச்சு. வீட்டில் கொஞ்சம் வெல்லம் கம்மியாக இருந்ததா, அதனால் இன்னும் கொஞ்சம் பத்தலையேன்னு சொல்லி சுகர் போட்டாச்சு. ஒரு அவசரத்தில் கிண்டிட்டே கொஞ்சம் தவிடு வேறு கொஞ்சம் வெளியில் தெரிச்சிருச்சு, கண்டுக்காதீங்க. எங்கள் அம்மாவை மாட்டை வந்து புடிமா குளிப்பாட்டலாம் குளிப்பாட்டலான்னா எங்கள் அம்மா இந்த பக்கம் எட்டியே பார்க்க மாட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கூப்பிட்றப்ப தான் எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது வேலை இருக்கும். அப்புறம் என் தம்பி பிடிச்சிட்டு வந்து இங்கே பில்லு இருக்கு இல்லையா, அங்கே விட்டுட்டான். தீவனப்புல் பக்கமாக இந்த இடத்துல கோழி தின்னு காலி பண்ணி காலியாக இருக்க இடம், அங்கே பிடிச்சிட்டு வந்து மேய்ச்சிட்ருக்கான். பாருங்கள், மற்ற மாடெலாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்து தவிடு குடிச்சிட்டு நிழலில் ஜாலியாக ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கு. இந்த மாட்டுக்கு நாங்கள் இப்போ தான் தவிடே போடுறோம். அதுக்குள்ளே எங்கள் அம்மா வந்து பொட்டு வைக்கிறதுக்கான பொருள்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஒன்றும் இல்லை, மஞ்சளும் குங்குமமும் தான் எடுத்து வச்சுருக்காங்க. மஞ்சள் குங்குமம்லாம் எதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ மாட்டை பிடிச்சி குளிப்பாட்டிடலாம். முக்கியமாக பேக் சைடில் தான் நல்லா கழுவி விடணும். மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டதுனால கொஞ்சம் அதுக்கு வலிலாம் இருக்கும். சுடு தண்ணி ஊற்றுனேன்னா கொஞ்சம் வலி குறைஞ்சிரும். மடியெல்லாம் கொஞ்சம் அந்த ப்ளட்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் தேய்ச்சி கழுவி விடணும். என் தம்பி அதை தவிர மீதி எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கான். அப்புறம் எங்கள் அம்மா வந்து ஊற்றி கழுவி விட்டாங்க. நம்ம எல்லா வீடியோலையும் மாட்டை கழுவி விட்டோம் கழுவி விட்டோம்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு வீடியோவில் கூட கழுவி காமிச்சதில்லை. அதனால தான் இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இந்த வருஷத்தில் லக்கியோட ரெண்டாவது குளியல். ஃபஸ்ட்டு குளியல் வந்து பொங்கல் அன்னைக்கு குளிச்சாச்சு.
இங்கே பாரு.
நல்லா குளிச்சு கொலக்கி இனிமேல் அடுத்த பொங்கலுக்கு தான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லி தண்ணியை ஊற்றி குளிப்பாட்டிகிட்டு இருக்கோம். என் தம்பி வந்து சும்மா தான் குளிப்பாட்டுறான். எங்கள் அம்மா தான் நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டினாங்க. என் தம்பி கையை வச்சாலே ஓட ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில் எந்த மாடு கன்றுக்குட்டி போட்டாலுமே நல்லா குளிப்பாட்டி மஞ்சள் பேக் சைடெலாம் தடவி விடுறது வந்து வழக்கம். அப்போ தான் மாட்டுக்கு அந்த இதெல்லாம் போகும், வலியெல்லாம் போகும்.
அதனால் அதுக்காக குளிப்பாட்டிகிட்ருக்கோம். சுடு தண்ணி வச்சு குளிப்பாட்டுறது வந்து பெட்டர். பொறுமையாலாம் தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் சலுக்கு சலுக்குன்னு ஊற்றினா தான் அதுக்கு வலியெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். கன்றுக்குட்டி வெளியில் வந்ததும் மாடு வந்து ரொம்ப ஒல்லியாக தெரியுது பாருங்கள். அதுக்கு முன்னாடியிலேருந்தே லக்கிக்கு வந்து சின்ன வயசுலேயே உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் வந்து அதிகப்படியான வளர்ச்சி இல்லை நம்ம லக்கிக்கிட்ட, கொஞ்சம் சின்ன மாடாகவே தான் இருந்தது. எங்கள் அம்மா வந்து நல்லா நடுவில் தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டாங்க. நான் அதெல்லாம் காமிக்கல, ஜஸ்ட் என் தம்பி குளிப்பாட்டினது மட்டும்தான் நான் காமிச்சிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் பூசி விட போகிறோம். நல்லா எல்லா இடத்துலையும் பேக் சைடில் படுற மாதிரி பண்ணி விடணும், அப்போ தான் வலி போகும். மஞ்சள் எதுக்குன்னு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு சிகப்பு எதுக்குன்னு நீங்கள் பார்க்கணும் இல்லையா, வாங்க சொல்கிறேன். சிகப்பு வந்து எதுக்குங்கன்னா சும்மா மேலே கலர் பூசி விட்றதுக்கு தான். மஞ்சளை பூசிட்டு அது பக்கத்தில் ரெட் கலர் பூசினா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு குங்குமம் எடுத்து வச்சுருக்கோம். நமக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும்னு சும்மா அப்படி போட்டு விட்ருக்கோம். அதெல்லாம் டிசைனுக்கு தான். நம்ம லக்கி குளிச்சுட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஆயாச்சு. லக்கி பார்க்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா ஹீரோயின் கணக்காக இருக்காங்க இல்லையா? அந்த அளவுக்குலாம் இல்லை, நான் சும்மா அப்படி சொல்கிறேன்.
Okay done.
இப்போ லக்கியோட குளியல் வந்து கம்ப்ளீட் ஆயாச்சு. அடுத்து வந்து மேய்ச்சலுக்கு போகணும் இல்லையா, அதுக்காக ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கான் என் தம்பி. அதுக்கு முன்னாடி தவிடு போடணும். நான் தவிடு கலக்கி வச்சேன், அதுக்கப்புறம் தவிடு குடிக்கிறது காமிக்கல இல்லையா, வாங்க பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் நாள் வந்து தவிடு கம்மியாக போடுங்க உங்கள் மாடு இருந்துச்சுன்னா. போக போக தவிடுலாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். என் தம்பி தான் வந்து கிண்டி விட்டுட்ருக்கான். தவிடு குடித்ததும் மேய்ச்சலில் பிடிச்சி போய் கட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். லக்கியோட சாடி வந்து பக்கத்து சாடி, நான் அவசரத்தில் வந்து அந்தாண்ட சாடியில் போட்டேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம லக்கி அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சிட்ருக்கு தவிடு. புண்ணாக்கு இருந்துச்சு, அதுவே எப்படி எடுத்து சாப்பிட்ருச்சு பாருங்கள் கொடுத்ததும். எங்கள் மாடெலாம் புண்ணாக்கு இருந்துச்சுன்னா அதுவே சாப்பிட்ரும், அந்த மாதிரியே பழகிடுச்சு. எங்கள் குண்டை எவ்வளோ வேகமாக ஓடி வரான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தவிடு வந்து குடிச்சு முடிச்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா குடிச்சிட்டு கிளம்பிடும். எப்பயுமே இந்த சாடியில் குடித்தாலும் லக்கியோட சாடியில் குடிச்சிட்டு தான் போகும். அந்தாண்ட போய் குடிக்குது பாருங்கள். எப்படா நவுருவோம் அந்த சாடிக்கு போகலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. கன்றுக்குட்டி வந்து அதுவாலாம் ஏஞ்சி பால் குடிக்கவே இல்லை. என் தம்பி தான் காலையிலே ஹெல்ப் பண்ணி பால் குடிக்க வச்சான். இப்போ அது பாட்டுக்கு அமைதியாக வந்து வாய்க்காலில் படுத்துருக்கு ஜிலு ஜிலுன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லக்கி வந்து தவிடு குடிச்சு முடிச்சிடுச்சு. இப்போ நம்ம லக்கியை கூட்டிகிட்டு போய் மேய்ச்சலில் கட்டிடலாம். எங்கேயும் இல்லை, பக்கத்தில் தான் கட்டுவோம். அதுக்குள்ளே நம்ம ஜானு பார்த்திங்களா எப்படி மிரட்டுறாங்கன்னு லக்கியை. தீவனப்புல் பக்கத்துலேயே வந்து நாங்கள் கோழியெல்லாம் சாப்பிட்டு இந்த இடத்துல இந்த தீவனப்புல்லாம் காலி பண்ணிடுச்சு. இடத்துல நிறைய புல் இருக்கு இல்லையா, அதனால் வந்து லக்கி இங்கே கட்டியாச்சு.
இங்கே பார்.
கட்டிட்டு அவங்க மாட்டுக்கு மேய்ஞ்சிட்ருப்பாங்க, நமக்கு வேலை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் என் ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.